தமிழ்நாடு சட்டப்பேரவையில் ஆளுநர் ஆர் என் ரவி அரசின் உரையை படிக்காமல் அவையிலிருந்து பாதியிலேயே வெளியேறியது சர்ச்சையை கிளப்பியுள்ளது.
நடப்பாண்டின் முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் உரை நிகழ்த்த வந்த ஆளுநர் ஆர் என் ரவியை சபாநாயகர் அப்பாவு வரவேற்று அவைக்குள் அழைத்துச் சென்றார். தமிழில் வணக்கம் தெரிவித்து திருக்குறளை மேற்கோள் காட்டி உரையை தொடங்கிய ஆளுநர் உரையை முழுமையாக படிக்காமல் முடித்துக் கொண்டார். அரசின் உரையை ஆளுநர் படிக்காமல் புறக்கணித்ததைத் தொடர்ந்து சபாநாயகர் அப்பாவு ஆளுநர் உரையின் தமிழாக்கத்தை வாசித்தார். சபாநாயகர் தனது உரையை முடித்து தேசிய கீதம் இசைக்கப்படுவதற்கு முன்பே ஆளுநர் ஆர் என் ரவி சபையிலிருந்து வெளியேறினார். கடந்த ஆண்டு தேசிய கீதம் படிப்பதற்கு முன்பே அவையிலிருந்து ஆளுநர் பாதியிலேயே வெளியேறியது சர்ச்சையை கிளப்பிய நிலையில் இந்த ஆண்டும் அதேபோல அவர் பாதியிலேயே வெளிநடப்பு செய்தார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே,
ஜனகணமன என்னமோ தான் பாடுவோம்.
தற்போது இந்த ஆண்டிற்கான முதல் கூட்டத்தொடரின் தொடக்கமாக சட்டமன்ற பேரவை மரபுகளின்படி
ஆளுநர் வெளியேறியதைத் தொடர்ந்து மூத்த அமைச்சரும் அவை முன்னவருமான துரைமுருகன் பேரவையில் தீர்மானம் ஒன்றை கொண்டு வந்தார். அதில் ஆளுநர் உரையில் அச்சிடப்பட்ட அம்சங்களை தவிர மற்ற சொற்களை அவை குறிப்பிலிருந்து நீக்க வேண்டும் என்று அவர் முன்மொழிந்தார்.
சட்டப்பேரவை விதி பதினேழை தளர்த்தி பின்வரும் தீர்மானத்தினை இப்பேரவையில் முன்மொழிகிறேன். தீர்மானம்: ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான இந்த முதல் கூட்டத்தொடரில் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட ஆளுநர் உரை இந்த மாண்புமிகு மன்றத்திற்கு வழங்கப்பட்டபடியே அவை குறிப்பில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்ற தீர்மானத்தை முன்மொழிகிறேன்.
அவை முன்னவர் துரைமுருகன் கொண்டு வந்த தீர்மானம் பேரவையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து அலுவல் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சபாநாயகர் அப்பாவு, அரசு தயாரித்த ஆளுநர் உரையில் அச்சிடப்பட்ட அம்சங்களை தவிர மற்ற சொற்கள் அனைத்தும் அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாக கூறினார்.
அதாவது அவங்க வாசித்தது வரைக்கும் ஓகே, அதுக்கப்புறம் அவங்க சொந்த கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அவையெல்லாம் அவை குறிப்பிலிருந்து நீக்கியிருக்கு. இந்த பேரவை இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி பேரவை விதிப்படி நடத்துகிற சட்டமன்றம். இதில் அவங்க வந்து அந்த வரவை மாற்றியோ ரூலை மாற்றியோ சட்டமன்ற இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றியோ அவருடைய விருப்பத்தை தெரிவிப்பது முறையில்லை.
தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடரை இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. வரும் பத்தொன்பதாம் தேதி நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுக்கான நிதிநிலை அறிக்கையையும், வரும் இருபதாம் தேதி அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் வேளாண் நிதிநிலை அறிக்கையையும் தாக்கல் செய்வர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.